போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 9/1/2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள். இன்றைய நாள் என்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். தசமி திதி, பரணி நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிழமையில் வியாழனும் நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக சுக்கிரனும், அப்போது குருவும் சுக்கிரனும் இணைகின்ற நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. இன்னைக்கு நாளில் 12 ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசியினருக்கும் இந்த கோள்களினுடைய சாரத்தை கொண்டு பொது பலனை சொல்கிறோம். இதில் கோல்சார பலன் அப்படின்னு சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நண்பர்களுக்கு என்ன பலன்னு பார்ப்போமே. இன்னைக்கு நாள் ஒரு நல்ல தனவரவு மிகுந்த நாளாக இருக்குது. மனைவியை மகிழ்விக்கக்கூடிய நாள். அவர்களுக்கு தேவையான ஆபரணங்களையோ ஆடைகளையோ வாங்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாள். உறவினர்களுடைய வருகை இன்றைய நாளில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். விருந்து கொடுக்கறதும் விருந்து உபச்சாரங்கள் செய்வதும் இன்றைய நாளில் ஏற்படுது. இன்றைக்கி நாள் ஒரு அற்புதமான நாள், மனமகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்த இடத்துல பொருளாதார வரவும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் அமைகின்றது. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய நாள். செலவுகள் நடந்தாலும் அந்த செலவுகள் பயனுள்ள செலவுகளாக அமையக்கூடிய நாள். உங்களுடைய முகப்பொலிவுக்கே நீங்கள் இன்றைய நாள் செல்லுகின்ற காரியங்களெல்லாம் அனுகூலமாகும். சொல்லுவாங்கள்ல, அந்த மூஞ்ச பார்த்தாவே செய்யணும்னு தோணுதுங்கன்னு, அதுபோல் முக வசீகரமான நாள். அதே போல் தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்த வேண்டிய நாளும் கூட இன்றைய நாள். பொருளாதாரத்தில் நல்ல வரவு இருக்கும். சத்துருக்கள் உங்களை கண்டு ஒதுங்கக்கூடிய நாள். வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். ரிஷபராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்காக செய்கின்ற செலவாக அமையும். அதெல்லாம் அவர்களுடைய எதிர்காலத்தினுடைய நன்மைக்காகவும் அவர்களுடைய வளர்ச்சிக்குண்டான திட்டமிட்ட செலவாக இருக்கும். சரி, இன்னைய நாள் செலவாக இருக்குதேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதற்கு ஒப்பான நல்ல லாபங்கள் ஏற்பட போகுது. ஒரு பொருள் வரவு வந்து தான் செலவுகள் செய்ய போகிறோம். நல்ல லாபங்களும் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியும் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் அமைகின்றது. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. நல்ல வாகனம் சார்ந்த விஷயங்களில் நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள். தாயாரினுடைய அனுகூலத்தோடு ஆதரவோடு இன்றைய நாளில் பல நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். ரொம்ப நாளாக தேக ஆரோக்கியத்தில் குறைபாடுன்னு இருக்கிறவங்களுக்கு கூட இன்றைய நாள் உங்களுடைய சுகஸ்தானம் வலுப்படுது. நல்ல லாபங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் உயர்வாகும். தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் கடகராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி நாளை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முயற்சி, தன்னம்பிக்கையோடு சேர்த்த முயற்சியாக இன்றைய நாள் அமையுது. முயற்சிகளெல்லாம் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரி யாராவது உங்களுக்கு கீழே சகோதரிகள் இருக்காங்கன்னா அவர்களால் அனுகூலமான விஷயங்களும் அவர்களோடு இன்றைக்கி இணக்கமான கருத்து ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய நாளாக அமையுது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும் தொழில் சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைக்கி நாள் அமையுதுன்னு சொன்னால் மிகையான வார்த்தை இல்லை. உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு இன்றைக்கி நாளில் வேணும். நன்மையான விஷயங்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடும் தந்தையாருடைய வழிகாட்டுதலும் இன்றைய நாளில் சிம்மராசி நண்பர்களுக்கு அவசியமாக வேணும். கன்னிராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு இரவு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமத்தில் நாம் என்ன சொன்னோம்? நிறைய விஷயங்களை இறை வழிபாட்டோடு தியானத்தோடு இருந்தால் சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படின்னு சொன்னோம். தந்தையாரனுடைய ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப நிதானம் வேணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம சொல்லக்கூடிய நன்மையான வார்த்தைகள் கூட எதிர்மறையான பலனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று நிதானித்து வார்த்தைகளை பேசுங்க. உங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் இணக்கமாக மகிழ்ச்சியோடு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கிக்குங்க. எதிர்மறையான எண்ணத்தோட யாட்டி எந்த ஒரு விஷயத்தையும் பேச வேண்டாம். பேச்சில் இன்னைக்கு நாளில் கவனமாக இருங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. இன்னைக்கு நாள் இரவு வரைக்கும் நல்ல மகிழ்ச்சிகரமான நாள். ரொம்ப புத்துணர்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய நாள். அதே போல் வாழ்க்கை துணைக்கு தேவையான விஷயங்களை ஆடை ஆபரணங்களை எல்லாம் வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய நாள். ஒரு நல்ல புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இன்னைக்கு நாள் இரவுலேருந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நாள்லேருந்து இரவுலேருந்து சற்று விழிப்புணர்வோடு இருங்க. இரவில் வாகனத்தில் பயணத்தை தவிர்த்துக்குங்க. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படும், பெரிய பாதிப்புகளை உருவாக்காது. தியானத்தோடு இறை வழிபாட்டோடு ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்துட்டே வாங்க. இன்னைக்கு நாள் இரவு வரைக்கும் ஒரு அற்புதமான நாள் தான். விருச்சக ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குதுங்கிறத பார்ப்போமே. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நாளில் சற்று தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகமான விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். கடன் எங்காவது கிடைக்குதேன்னு வாங்கிட வேண்டாம். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இன்னைக்கு நாள் அமையுது. இருந்தாலும் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. சின்ன சின்ன பொருள் செலவுகள் நடக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காவது பிறருக்கு மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்யுங்க. இதனால் நன்மையான பலன்களை விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குங்கிறத பார்ப்போமே. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெயர், புகழ், செல்வாக்குகள் எல்லாம் உயரக்கூடிய அற்புதமான நாளாக இன்னைக்கு நாள் அமையுது. எதிர்பாராத ஒரு தன லாபம். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணோம், எதிர்பார்க்கல, ஆனால் நல்ல லாபத்தை இன்றைய நாளில் ஏற்படுத்திடுச்சு. இந்த அமைப்புகளோடு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியோடு போகலாம். நல்ல லாபங்கள் கிடைக்குது. இருந்தாலும் சிறிய மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியதாகவும் இன்றைய நாளில் தனுசு ராசி நண்பர்களுக்கு பலன் அமையுது. வேலையில் கவனமாக இருங்க. வேலை சார்ந்த விஷயத்தில் உயர் அதிகாரிகளினுடைய அழுத்தம் இன்றைய நாளில் கொஞ்சம் அதிகமாக இருக்குமே. மகர ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. இன்னைக்கு நாளே பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த இடத்துல ஏதாவது முதலீடு செய்யலாம். தொழிலுக்காக ஏதாவது ஒரு இயந்திரத்தில் முதலீடு செய்யலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்தினுடைய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை பொருள் முதலீடு செய்யலாம். இப்படியெல்லாம் சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நாள். இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அமையுது. வாகனத்தில் சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. யாராவது புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கும் பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிதாக வாகனங்களை மாற்றுவதற்கு இன்றைக்கு நாளில் ஒரு சிறந்த முடிவு எடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். நல்ல சொகுசான வாகனம், இந்த கார்லாம் வாங்கிறதுக்காக ரொம்ப நாளாக எண்ணத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி நாளில் சிறு முயற்சி பண்ணலாம். முயற்சி பலன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கி நாளில் அமையுது. இன்றைக்கி நாள் ஒரு அற்புதமான நாள், வளர்ச்சியான நாள், சகோதர வழியிலே ஆதாயமான நாளாக இன்றைக்கி நாள் அமையுது. உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகூலம் ஏற்படுது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத ஒரு யோகத்தையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. தாயார் தந்தையாரினுடைய அனுகூலம் பூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு வெற்றியான வளர்ச்சியான சூழ்நிலையாகவே அமையும். மீனராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்ப்போமே. இன்னைக்கு நாள் ஒரு நல்ல தைரியமாக புத்துணர்ச்சியோடு ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் செய்துட்டே வருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு காரியத்தை ஒரே முறையில் செய்கிறதுக்கு ஞாபகமாக ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு பொருள் வச்சேன், நான் மறந்துட்டு போயிட்டு திரும்ப வந்து மறுபடியும் அதே பொருளை எடுத்துகிட்டு போனால் ரெண்டு வேலையாயிடும். அப்போ ஒரே வேலையை ஒரே தடவையில் அலைச்சல் இல்லாமல் செய்துக்கணும். பொதுமக்கள்கிட்ட இருக்கிறவங்க, பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இல்லைங்க, இல்லைன்னா தேவையில்லாத ஒரு அவச்சொற்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீட்டில் இருக்கிற பெண்களால் சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் வீட்டில் தேவையில்லாத சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாள் மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள்.